Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு லெக் பீஸு நல்ல ஒரு சுவையில் ஒரு பாம்பே மாடலில் எப்படி லெக் பீஸ் பொரிக்க போகிறேன்ட்டு நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு 6 லெக் பீஸ் எடுத்து நல்லா இந்த மாதிரி இங்கே பாருங்கள் லேயர் லேயராக அறுத்து விட்ருக்குறேன். இப்போது இதுக்கு முதல்ல மசாலா போட்டுக்கலாம். அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாய்த்தூள், சிக்கனு சில்லி மசாலா இது ரெண்டும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு. நல்லா நம்ம இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இதுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் பாம்பே மசாலா ஒன்று தயார் பண்ணணும். அதை நம்ம தயார் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு மசாலாவில் கிளறி வச்சாச்சு. இது 1 மணி நேரத்துக்கு ஊறட்டும். இதை நம்ம மூடி ஒரு ஓரமாக வச்சுட்டு நீ அடுத்த மசாலா ரெடி பண்ணலாம். இப்போ அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஃபேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சூடாகட்டும், ஃபேன் சூடாகட்டும். ஃபேன் சூடாகிடுச்சு. கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு 4 வரமிளகா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இதையும் வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்து இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது கொஞ்சம் மிளகு, மிளகு லேசாக வாசம் வந்தால் போதும், ரொம்ப பொரிய வேண்டாம். அப்புறம் ஒரு கசப்பு தன்மை வந்துடும்.
இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு கலர் மாறினா போதும், கரிஞ்சிடாம. இப்போ இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது கடைசியாக தேங்காய் கொஞ்சம் நான் கொப்பரை தேங்காய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொப்பரை தேங்காய் கிடைச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காவே எடுத்துக்கலாம். இதே வறுத்துக்கலாம், அளவுக்கு போதும். இப்போ இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நான் எப்படி இதை அரைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ நான் அந்த வறுத்த பொருளெல்லாம் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அடித்து வச்சுருக்கிறேன். சிக்கன் ஊறிடுச்சு. இப்போது இந்த சிக்கனை எடுத்து அதை பொரிக்கிறதுக்கு காட்டுமா ஃபேன் வச்சு ஆயில் காய வச்சுட்டேன். இப்போ இந்த முட்டையை இதை தடவிக்கலாம். தடவிட்டு இப்போது இந்த மசாலாவை இது மேலே அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டெய்லி பொரிக்கிறதை விட இந்த மாதிரி ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். செமை. நான் ஒரு பாம்பே போயிருக்கும்போது ஒரு ஹோட்டலில் இதை சாப்பிட்டேன். அருமையான டேஸ்ட்டு. அந்த டேஸ்ட்டு என் நாக்கில் ஒட்டியே இருந்துச்சு. இன்றைக்கி நான் வீட்டில் அதே மாதிரி செய்கிறேன். இப்போது ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம 2 பீஸ் போட்டிருக்கிறோம், வேகட்டும். நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. மசாலாவை எண்ணெயில் ஒரு துளி உதிரலை, அப்படியே இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு பண்ணி கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.